சொல்லிக் கொள்கிறோம் பொது சிவில் சட்டம் கொண்டு வந்தால் முஸ்லீம்கள் பாதிக்கப்படுவார்கள் என்ற எண்ணத்திலே இந்த சங்க பரிவார கூட்டம் பொது சிவில் பொது சிவில் என்று சொல்கிறது அதே பொது சிவில் சட்டம் கொண்டு வந்தால் நாங்கள் பாதிக்கப்படுவதை போல உங்களுக்குள்ளே நீங்கள் முட்டிக்கொண்டு சாவதுதான் அதிகமா உனக்கு சட்டம் தெரியுமா குளிச்சிக்க சட்டத்தில் என்ன இந்து சட்டத்தில் என்ன இருக்கு தெரியுமா நீ முஸ்லீம் சட்டத்தை பேசுறீங்க இந்து சட்டத்தில் என்ன இருக்கு தெரியுமா திருமண சட்டத்தில் ஆயுதம் பிரச்சனை கல்யாணம் பண்ண கூடாது இந்து திருமண சட்டம் தானே இந்த கோவா மாநிலத்தில் இருக்கிற இந்துக்கள் இரண்டாம் கல்யாணம் பண்ணலாம் இந்த அரசு சட்டம் அனுமதிக்கிறது கோவா மாநிலத்தில் இருக்கிற இந்துக்கள் முஸ்லிம் நாடு முழுக்க கல்யாணம் பண்ணலாம் இரண்டாம் கல்யாணம் கோவாவில் அவங்க என்ன பண்ணலாம் கோபாலம் காலம் காலமா ரெண்டாம் கல்யாணம் பண்றோம் யாரு இந்து மக்கள் அதனால அவங்களுக்குள்ள உள்ள உரிமை அவங்களுக்கு கொடுத்துருவோம் ரெண்டாம் கல்யாணம் பண்ணலாம் ராஜஸ்தான்ல ஒரு கூட்டம் போராடுகள் ஜாதி இனத்தவர்கள் ரயில் வரியல் பண்ணாங்க இடஒதுக்கீடு கேட்டாங்க பஞ்சாயத்து ஓடுது ஜாட் இந்த ஜாட்டி இனத்துல ஒரு மரபு இருக்கிறது ஒரு பெண் ஒரு ஒரு அண்ணனுடைய மனைவி அண்ணன் இறந்து விட்டால் தம்பி கட்டிக்கொள்ளலாம் எப்படி இரண்டாவது திருமணமாக செய்து கொள்ளலாம் அப்படின்னு ஜாட்டி இனத்தவர்களுக்கு ஒரு மரபு இருக்கிறது சட்டமதை அங்கீகரித்திருக்கிறது இப்போ பொது சிவில் சட்டம் கொண்டு வந்தா நான் எழுந்திருக்கிறீங்க முன்னாடி ஜாட்டி எந்திப்பான் நாங்க எழுந்திரிக்கிறதுக்கு முன்னாடி கோலவா மாநிலத்தை இந்துக்கி எழுந்தி இந்து திருமண சட்டத்துல சின்னம்மா பையன் பெரியம்மா பையன் சின்னப்பா பையன் பெரியப்பா பையன் கல்யாணம் முடிக்க கூடாது பழங்குடியினருடைய மரபிலே சின்னம்மா பையன் பெருமம் பெரியம்மா பையன் முடிக்கிற பழக்கம் இருக்கிறது இந்துக்களிடத்தில் அவர்களுக்கு அனுமதி பொது சிவில் சட்டம் கொண்டு வந்தா நாங்க எந்திக்கிறதுக்கு முன்னாடி பழங்குடியின மக்கள் இந்துக்கள் எந்திப்பார்கள் எத்தனை ஓட்ட உனக்குள்ள எல்லாத்தையும் வா பார்க்கலாம் கல்யாணம் முடிச்சிட்டு விவாகரத்து பண்ற நேரத்துல ஈஸியா பண்ணிடுறான் பஞ்சாயத்து வைக்கிறான் ஆனா இந்து திருமணத்தில் உள்ள சிக்கல் என்ன தெரியுமா கல்யாணம் பண்ணிட்டு கல்யாணமே பண்ணலாம் சட்டம் அதை தெரியுமா ஒருத்தர் ஒரு கல்யாணம் பண்ணிட்டார் இரண்டாவது பண்றாரு வைதீக முறைப்படி திருமணம் நடக்கணும் வைதிக என்னப்பா அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து தேவர்கள் புடைய சூழ அவர்கள் சாட்சியாக நிற்க சப்தகிரி என்று நெருப்பை பற்ற வைத்து அதனை சுற்றி ஏழு தரம் வளம் வந்து நடத்தப்படுகிற திருமணம் வைதிக திருமணம் ஒரு ஆள் என்ன பண்ணிட்டாரு நெருப்பை பத்த வைக்கல ஏழு தடவை சுத்தி வரல கல்யாணத்தை முடிச்சுட்டாரு பத்து வருஷம் குடும்பம் எடுத்துட்டாரு கொண்டாடி பிள்ளைங்க எல்லாம் பெருகி போச்சு இப்ப கோர்ட்டுக்கு போய் மனுவை போட்டு எனக்கு கல்யாணமே முடியலையே ஆமப்பா முடியலையே நீதிமன்றம் சொல்லும் ஏன்னா குடும்பம் நடத்தினா பிள்ளைய பத்துக்கிட்டான் இத்தனை பேர் இருக்கும் அவன் நெருப்ப சுத்தி வந்தாலும் வரலை அப்ப அவன் கல்யாணமே பண்ணல கல்யாணம் முடிச்ச ஒருத்தன் விவாகரத்து பண்றது தலா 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 விவாகரத்து பண்ணிடுறானே இதுக்கு கோபப்படுறிய கல்யாணமே பண்ணனது உன் சட்டம் சொல்லுங்க அது கோபம் வந்துச்சா ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவன் கொஞ்சாதி வச்சு காப்பாற்றணும் செலவுக்கு பணம் கொடுக்கணும் குடுக்கலாட்டி கோர்ட்ல போய் அவ கேஸ் போட்டு பணத்தை வாங்க முடியும் இந்து சட்டத்திலே அது இருக்கிறது எல்லா திருமண சட்டத்திலையும் இருக்கிறது இப்ப என்ன ஒரு ஆளு எஸ்கேப் ஆயிட்டான் துறவரம் என்ற பெயரால் சாமியார் என்ற பெயரால் ஒரு ஆள் எஸ்கேப் ஆயிட்டான் நான் பணம் கொடுக்க முடியாதுங்களாம் கோர்ட் சொல்லும் ஆமா ஆமா அவர் சாமியாக போயிட்டாரு எனவே கேஸ் கொடுக்க முடியாது உனக்கு பணம் தர முடியாது திருமண சட்டத்தில் சிவில் உள்ள பிரச்சனை நீ எல்லாத்தையும் ஒன்னா கொண்டு வா துறவரம் போனவன் கொண்டாட்டி போகாம கொண்டாட்டி எல்லாம் எந்திரிச்சிருந்து நிற்பான் எப்படிரா ஏன் உரிமை நீ பறிக்க போச்சும்பா இந்து திருமணத்திலே எட்டு வகையான திருமணம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது அதுல ஒரு வகை திருமணத்துக்கு பேரு அசுரத்தானம் இன்னொரு திருமணத்துக்கு பேரு கன்னிகா தானம் இப்போ நடக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க பேப்பர்ல கல்யாண பத்திரிகையில இந்துக்கள் கொண்டு வந்து குடும்பம் பாருங்க அதை போட்டு போட்டுப்பாங்க கன்னிகா தானம் கன்னிகா அசுரத்தானம் நம்ம லேங்குவேஜ் சொல்றதா இருந்தா மகரு கல்யாணம் கண்ணிகா தானம் வரதட்சணை கல்யாணம் பொம்பளை கிட்ட வாங்கிட்டு முடிச்சா அதுக்கு பேரு கன்னிகா பொம்பளைக்கு கொடுத்து முடிச்சா அதுக்கு பேரு அசுரத்தானம் இந்திய சட்டம் என்ன சொல்றது வரதட்சணை கொடுக்க கூடாது வாங்க கூடாது பெரிய குற்றம் தண்டனை எல்லாம் எழுதி வச்சிருக்கு இப்போ சிவில் சட்டத்தை கொண்டு வந்தா அசுரத்தை கொண்டு வருவியா கன்னியாவை கொண்டு வருவியா சின்ன மாப்பிள்ளைய கட்டலாம் கொண்டு வருவியா கெட்ட கொண்டு வருவியா ஜாட்டி இடத்துல ரெண்டாம் கல்யாணத்தை ஒத்துக்குவியா கோவா மாநிலத்தை ரெண்டாம் கல்யாணத்தை ஒத்துக்குவியா பஞ்சாயத்து ஓ ஆளை எந்திப்பா ஓ நெத்தி போட்ட உடப்பா எங்களுக்கு பஞ்சாயத்து போய் சாப்பிடுக்காரு நீ நினைத்துக் கொண்டால் சிவிலை கொண்டு வந்தால் எங்களுக்கு பிரச்சனை என்று எங்கள் மார்க்கத்தை கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை கடைபிடிக்கவும் வழியிருக்கிறது கடைபிடிக்க முடியாத விஷயங்களை என்ன செய்ய வேண்டும் என்பதற்கும் எங்கள் மார்க்கத்திலே வழி சொல்லி தரப்பட்டிருக்கிறதா எங்களுக்கு ஒரு பஞ்சாயத்தும் இப்படி போனா அந்த ரூட்டு அப்படி போனா அந்த ரூட்டு போய்கிட்டே இருக்கும்